எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். javvarisi vadai. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
இப்போ அதுக்கு மாவு javvarisi எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வைக்கணும். லைட்டாக சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். சுடுதண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து மூடி வச்சுருவோம். ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம இதை ஊற வச்சு 2 மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், நல்லா ஊறி நிற்கிது. நம்ம எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நசுங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நசுங்கப்படணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச ப்ரெட்டு இது. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ப்ரெட்டு. நான் இப்போ தான் செஞ்சு எடுத்தேன், நல்லா சாஃப்ட்டு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா கட் பண்ணியாச்சு ப்ரெட்டை. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு, செமையாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இருந்து 2 பீஸ் எடுத்து இந்த நடுவே இருக்கிறது மட்டும், இந்த ஓரத்தில் இருக்கிறத எடுத்துட்டு நடுவே இருக்கிறது மட்டும் இப்போ நம்ம ஒரு 4 பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற ப்ரெட்டை அப்படியே வெட்டி அந்த 4 சைடு இருக்கிற அந்த ஒரு கலராக இருக்கிறத வெட்டிட்டு நடுவே இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போட்டு வச்சுருக்கிறேன். javvarisi ஊறினதை எடுத்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டு நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணிக்குள்ளேருந்து தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இதில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பொடியாக, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பிசை பிசைஞ்சிடுங்க.
இந்த ஜவ்வரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் அப்படியே வடிச்சிடணும். தண்ணி அளவாக தான் ஊற்றி நம்ம ஊற வச்சா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இருத்துருங்க. அதேமாதிரி ப்ரெட்லேயே தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலை, இது கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்ல ஒரு வடை மாதிரி தட்டிக்கோங்க. நல்ல ஒரு ஷேப்பாக தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்படி தட்டி மறுபடி மறுபடி போட்டுக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேக விட்டு கரண்டி போட்டு திருப்பி விடுங்க. நல்லா இந்த மாதிரி செவந்தது எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா செவந்து வந்திருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். நல்லா செம்மையாக வந்திருக்குது. இதே மாதிரியே எல்லாத்தையும் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நான் இப்போ வந்து சாப்பிட்டேன், செமையாக இருக்குதுங்க. நல்லா மொறு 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 மொறுன்னு பாருங்களேன். சத்தம் கேட்குதா? உடச்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்க எவ்வளோ நல்லா வெந்து நல்லா இருக்குது. நல்ல மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில், அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க இருந்து நல்லா விரும்பி சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். javvarisi vadai செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் எப்போ வேணாலும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா மாவு javvarisi ஈஸியானது. வெங்காயத்தை நறுக்கி போட்டு சுட்டு கொடுக்கலாம். ஸ்கூல்ல இருந்து வர்ற குழந்தைங்களுக்கு 4 தின்னாலே போதும், நைட்டுக்கு சாப்பிட கூட வேண்டாம். அவ்வளோ நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.